sabareesan துணை முதல்வராக நியமிக்கப்பட்டுள்ள udhayanithi க்கு எதிராக ஆரம்பத்திலிருந்தே திமுகவில் பலரும் போர்க்கொடி தூக்கினார்கள். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் udhayanithi துணை முதல்வரானார். மேடை மற்றும் செய்தியாளர்கள் பேட்டியில் நக்கலாக பேசுவது, அரசியல்வாதிகளை ஒருமையில் பேசுவது, இந்துக்கள் குறித்து சர்ச்சை பேச்சுக்களை பேசுவதை வழக்கமாகவே கொண்டிருந்தார். இதை புன்சிரிப்போடு ரசித்து வந்தார் முதல்வர் ஸ்டாலின். கருணாநிதி, ஸ்டாலின், அடுத்து udhayanithi மூன்றாம் தலைமுறை தலைவராக பார்க்கப்படுகிறார். ஆனால் உண்மையில் udhayanithi என்ன சாதித்தார் என துணை முதல்வர் பதவியை வழங்க முடிவு செய்தது என்னும் கேள்வி எழுந்தது. குறிப்பாக sabareesan தான் இந்த கேள்வியை முன்வைத்தார். ஏனென்றால் sabareesan mkstalin உக்கு யுக்திகளை வகுத்து அளிப்பவராகவும் ஆலோசனை வழங்குபவராகவும் மாநிலத்தின் மிக அதிகாரமிக்க முகங்களில் ஒருவராகவும் இருந்து வந்தார். ஆனால் udhayanithi யை தூக்கி வைத்து கொண்டாடியது திமுக தலைமை. மேலும் udhayanithi புதிய அமைச்சரவை பொறுப்பேற்ற நிகழ்வில் ஸ்டாலின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். ஆனால் kanimozhi, sabareesan, ஸ்டாலின் மகள் செந்தாமரை ஆகியோர் இந்த நிகழ்ச்சியை புறக்கணித்துள்ளார்கள். குறிப்பாக kanimozhi சென்னையில் தான் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. துணை முதல்வராக அறிவித்த பின் udhayanithi ஸ்டாலின் சபரீசனிடம் சந்திக்க டைம் கேட்டும் கொடுக்கவில்லை என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. மேலும் senthilbalaji போன்ற முக்கிய அமைச்சர்கள் அனைவரும் சபரி பின் வரிசை கட்டி நின்றார்கள். மேலும் திமுகவின் ஒட்டுமொத்த அரசியலும் udhayanithi யின் பக்கம் திரும்பியது. sabareesan கலாநிதி மாறன் போல் மாறிவிட்டார், பிசினஸ் பக்கம் சென்று விட்டார். மேலும் அரசியலில் அவரின் தலையீடானது குறைய ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு முதல்வர் mkstalin மருமகன் sabareesan ஒரு விண்வெளி ஆய்வு மையத்தை தொடங்கியுள்ளார். விண்வெளி ஆர்வலராக இருக்கும் அவர் வானம் என்ற விண்வெளி தொழில்நுட்ப நிறுவனத்தை தொடங்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தமிழக விண்வெளி தொழில் கொள்கைக்கு அமைச்சரவையானது ஒப்புதல் அளித்துள்ளது. இதனால் தமிழகத்துக்கு வரும் 5 ஆண்டில் 10,000 கோடி முதலீடு கிடைக்கும் என்று தமிழக அரசு தெரிவித்து சபரீசனை சமாதானம் செய்தார்கள். இதை விரும்பாத சின்னவர் தனது ரசிகர் மன்ற தலைவரான அன்பில் மகேஷை வைத்து சினிமா துறையை கட்டுக்குள் கொண்டு வந்தார். அவர்தான் அந்த ஆகாஷ் பாஸ்கரன். அடுத்து செந்தில் பாலாஜியை கைக்கு கொண்டு வந்தார் சின்னவர். அதனைத் தொடர்ந்து டாஸ்மாக் விவகாரத்திற்கு ரத்தீஷை களமிறக்கி உள்ளார் உதய். senthilbalaji மதுவிலக்கு அமைச்சராக இருந்தபோது கோபாலபுரம் சித்தரஞ்சன் சாலைகளுக்கு சீராக ஸ்வீட் பாக்ஸ் சென்றது. அதை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டது மருமகன் தரப்பு. அதனால்தான் senthilbalaji ஜாமீன் விஷயத்தில் டெல்லிக்கு நடையாய் நடந்து வந்தார் மருமகன். ஆனால் அதையெல்லாம் மறந்த திமுக தலைமை சின்னவரை முன்னிலைப்படுத்துவதில் தீவிரம் காட்டியது. இதை விரும்பாத மருமகன் தரப்பு ஒட்டுமொத்தமாக ஒதுக்கியுள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது அமலாக்கத்துறை ரைடு கோபாலபுர வாசலுக்கு வந்துள்ளது. இதனை மருமகன் ஒரு பொருட்டாகவே எடுத்துக் கொள்ளவில்லையா? யார் என்ன ஆனால் எனக்கென்ன என்ற ரீதியில் ஹாயாக ஐரோப்பாவில் சம்மரை கழித்து வருகிறாரா? மேலும் பாகிஸ்தானுக்கு எதிரான இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை தொடர்பாக வெளிநாடுகளுக்கு சென்று விவரிக்கும் குழுவில் kanimozhi பிஸியாகிவிட்டார். udhayanithi யை அமலாக்கத்துறை சுற்றி வளைத்திருக்கும் நிலையில் kanimozhi, sabareesan உலகம் சுற்றி வருகிறார்கள் என திமுகவினர் புலம்பி வருகிறார்கள். அனைவரும் கைவிட்ட காரணத்தால் முதல்வர் ஸ்டாலினே டெல்லிக்கு விரைகிறார் என்ற செய்திகள் வெளிவந்துள்ளன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.